வாழ்க வளமுடன். சுவாமி சித்பவானந்தரின் தினசரி தியானம். இன்றைய தியானம் ஊக்கம். ஊக்கமானது இடையறாது என் உள்ளத்தை புதுப்பித்து கொண்டிருக்கிறது. ஆகையால் எந்தையே, என்னை யாண்டும் ஊக்கமுடையவன் ஆக்குவாயாக. சுவாமி சொல்கிறார், ஊக்கமுடையவன் தனது ஊக்கத்தை ஒவ்வொரு சிறு செயலிலும் காட்டுகிறான். அவன் ஒன்றையும் புறக்கணிப்பதில்லை. அவசரப்படுதல் என்பதையும் அவன் அறியான். குற்றம் ஒன்றிலிருந்து தான் அவன் தப்பித்து கொள்ள முயலுகிறான். கேடுகளைக் கண்டு அவன் மனம் தளர்வதில்லை. நாளைக்கென்று எதையும் ஒத்தி வைப்பதில்லை. இடையறாது செடி வளர்வது போன்று ஊக்கமுடையவனது உள்ளம் வளர்கிறது. இதையே தான் திருக்குறள் சொல்கிறது, உடையரெனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. திருச்சிற்றம்பலம்.